மாயா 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 மாயா, உன்னை காணவே மின்னலே பூக்கின்றதே, நீ பேசினாலே கோடி இன்பம் மலர்கின்றதே. காலம் எல்லாம் உன் கையில், காவல் எல்லாம் உன் கண்ணில், நியாயம் எல்லாம் உன் சொல்லில், வெற்றி என்றும் உன் வாழ்வில். ஒருபோதும் உந்தன் கண்கள் கண்ணீர் சிந்தாதே, நீ தெய்வ பொன்மாதே. மாயா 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 ஓ மாயா.
பூங்குடி, பூங்குடி.
என்ன கிருஷ்ணா சொல்லு.
இன்னைக்கு மாயா வரலையா பூங்குடி?
ம் இல்லை வரல.
ஏன் என்னாச்சு? நேற்று கிளாஸில் அவ அப்படி நடந்துட்டாளே, அதனாலயா?
காலையில் கால் பண்ணா கிருஷ்ணா, ஏதோ கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னா, எனக்கு வேற எதுவும் தெரியாது.
ஓ அப்படியா, சரி பூங்குடி.
ம் சரி கிருஷ்ணா, நான் வரேன்.
என்ன இருக்கும் மாயாவுக்கு? ம்
Krishna.
Miss, good morning miss.
ம் குட் மார்னிங்ப்பா. பிடி சார் கிட்ட நான் காலையில் ஒரு ஃபைல் கொடுத்தேன், அதை வாங்கிட்டு வரியா?
Okay miss.
ஆ சொல்லுமா, இப்போ எப்படி இருக்கேன் பார்க்க? நீ சொன்ன மாதிரியே மீசெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டேன், ஓகேவா?
ம் இப்போதான் அழகா இருக்கீங்க. ஆமாம், நான் நேற்று கேட்ட நெக்லஸ் வாங்கிட்டு சொன்னீங்களே, எங்க?
சார்.
ஓகே ஓகே, நான் வரும்போது கண்டிப்பாக வாங்கிட்டு வரேம்மா, சரியா?
சார்.
ஒரு நிமிஷமா. டேய், நான் தான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, போடா அப்புறம் வா.
சார் இல்லை சார், அது வந்து
போன்னு சொன்னேன் உனக்கு நான். ம் நீ சொல்லுமா.
மேம்கிட்டே போய் சொல்லிடுவோம்.
அவன் ஸ்டூடெண்ட் தான், நீ சொல்லு.
மிஸ்.
ம் வா கிருஷ்ணா, ஃபைல் எங்க?
மிஸ் இல்லைங்க மிஸ், நான் பேசுகிறத அவர் கேட்க கூட தயாராக இல்லைங்க மிஸ். அவர் வீடியோ காலில் யார் கூடயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காருங்க மிஸ். அதனால தாங்க மிஸ் வாங்க முடியல.
என்னது வீடியோ கால் பேசிகிட்டு இருக்காரா? கிளாஸ் டைமில் வீடியோ கால்? ம்
ம் ஆமாம் ஆமாம்.
ஐயோ, இந்தம்மா நான் கால் பண்ணுது. ம், பாப்பு ஒரு நிமிஷம் இரு, நான் கால் பண்ணுறேன்.
The person you are trying to call is currently busy.
ம் ஃபோன் பிஸியாக தான் இருக்குது, அவரை நான் பார்த்துக்கிறேன், நீ போப்பா.
ம் okay miss, thank you miss.
Hello madam, சொல்லுங்கள் மேடம்.
என்ன பிடி சார், ஃபோன் அவ்வளோ பிஸியாக இருக்குது, நான் ஃபோன் போட்டால் கூட உங்களால் அட்டன் பண்ண முடியலையா? நான் மார்னிங் கொடுத்த ஸ்போர்ட்ஸ் ஃபைல் எடுத்துக்கிட்டு காரிடாருக்கு வாங்க.
மேடம் ஃபைல்
கிளாஸ் டைமில் உங்களுக்கு என்ன ஃபோன் கால், அதுவும் வீடியோ கால் பேசுகிற அளவுக்கு அப்படி என்ன இம்பார்ட்டன்ட்?
மேடம் அது வந்து
இதான் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துக்கிற லட்சணமா? கிளாஸ் ஹவர்ஸில் இப்படி வீடியோ கால் பேசிகிட்டு இருக்கீங்க, அறிவில்லை உங்களுக்கு?
மேடம் அது வந்து
பேசாதீங்க சார். நான் உங்களை ஃபைலை எப்போ சப்மிட் பண்ண சொன்னேன், ஆனால் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. உங்களுக்கு ஃபோன் பேசலாம் டைம் இருக்குது, ஆனால் வேலை செய்ய டைம் இல்லையா? இங்கே பாருங்கள், இந்த கேம்பஸ் ஜாலியாக இருக்கிறதுக்கும் அரட்டடிக்கிறதுக்கும் இல்லை, எனக்கு சின்சியரிட்டியும் டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம். இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமேல் இந்த மாதிரி நடக்கவே கூடாது, புரிஞ்சுதா? போங்க, போய் நான் சொன்ன வேலையை முடிச்சுட்டு வாங்க.
Sorry madam.
என்னை மாட்டி விட்டு இங்கே விளையாண்டுருக்கியா? எனக்கும் டைம் வரும்டா, அப்போ பார்த்துக்கிறேன் உன்னை.
ஜில்லா எப்படி நடந்துச்சு? என் ஏவல் எப்படி அடைஞ்சிச்சு சொல்ல, எப்படி நடந்துச்சு? துர்முகி வா, பதில் சொல்லு. ஏன் அமைதியா இருக்க? வா.
சொல் தக்கா.
என்ன சொல்ல சொல்ற? நான் அனுப்பின ஏவல் அழிஞ்சிருச்சு. எப்படி அந்த மாயாவுக்கு ஏவல் அழிக்கிற அளவுக்கு சக்தி கிடைச்சிச்சு?
அவளுக்குள்ள இருக்கிறது தெய்வ சக்தி. அதுக்கு முன்னாடி உன்னோட ஏவெல்லாம் சர்வ சாதாரணம்.
ஆ, அவளுக்கு அந்த தெய்வ சக்தியை கொடுத்ததே நான் தான். எனக்கு அடங்கிதான் அவ இருந்தாகணும்.
அது உன்னால முடியாது.
துர்மகே!
ஆவேசம் கொண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது அனைத்திற்கும் காரணம் உன் அவசர புத்தியே. என்ன பார்க்கிறாய்? நான் உன்னை பொறுமையாயிரு என்று ஆரம்பத்திலேயே சொன்னேன். நீ அதை கேட்பதா இல்லை. பொறுமையாயிரு. ஏற்கனவே கைக்கு கிடைத்த பொக்கிஷம் உன் கோபத்தால் வீணானது. உனக்கு மாற்று வழி கொடுத்தேன். ஆனால் அதையும் உன் மூர்க்கத்தனத்தாலும் அவசரத்தாலும் இழந்துவிடப் போவாய் என்று தோன்றுகிறது.
இல்ல, இந்த முறை நான் தோக்க கூடாது, தோற்கவே கூடாது.
அதற்கு விவேகம் மிகவும் முக்கியம். ஆனால் அது உன்னிடம் இல்லை தக்கா. உன்னிடம் இருக்கும் மொத்த சக்தியை உபயோகித்தால்தான் நீ போராடுகின்ற தெய்வ சக்தியை அடையும் தருவாயில் அதை தாங்கும் வலிமை உன்னிடம் இருக்கும். ஆனால் உன் லட்சியத்தை அடையும் முன்பே உன் சக்திகளை இவ்வாறு பிரயோகித்து அதை வீண்படுத்தினால் உன் லட்சியத்தை நீ அடைந்தாலும் உன்னால் அதை அனுபவிக்கும் ஆற்றல் கிடைக்காது. மேலும் இப்போது உனக்கு இருக்கும் சக்தி தெய்வ சக்தியை தாங்கும் அளவிற்கு முழுமையாக இல்லை. அதற்கு நீ நிறைய ஆற்றலை பெற வேண்டும்.
எப்படி இந்த ஆற்றலை பெறுவது சொல்லு?
பொறுமை, பொறுமையே உனக்கு அந்த ஆற்றலை கொடுக்கும். மனதளவில் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, என்னதான் நீ மாயாவிற்குள்ளும் கிருஷ்ணாவிற்குள்ளும் தெய்வ சக்தியை புகுத்தி இருந்தாலும் அவர்கள் உன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர உனக்கு இப்போது இருக்கும் ஆற்றல் பத்தாது. அதையும் மீறி நீ அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் அது தோல்வியிலேயே முடியும். அது உன் ஆற்றலைத்தான் இழக்க வைக்கும்.
இப்போ நான் என்ன செய்யறது?
காலதேவியை நோக்கி தியானம் செய். உனக்கு அவள் தேவையான ஆற்றலையும் சக்தியையும் கொடுப்பாள். அந்த வலிமையை கொண்டு நீ சுலபமாக மாயாவையும் கிருஷ்ணாவையும் உன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம்.
அதுக்குள்ள அவங்களுக்கு கிடைச்ச சக்தியோட நோக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா?
வாய்ப்பில்லை. அது தேவ ரகசியம். அவர்களுக்கு என்னாலும் அது தெரிய வரவே வராது. மேலும் அதை யாராவது அவர்களுக்கு தெரியப்படுத்தினால் அக்கணமே அவர்கள் உயிரிழப்பார். அதனால் நீ பயம் கொள்ளாதே. காலதேவியை நோக்கி தவம் செய். காலதேவி உனக்கு கொடுக்கும் சக்தி மாயாவையும் கிருஷ்ணாவையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர மட்டுமல்ல, அவர்களால் உனக்கு கிடைக்கப் போகும் அந்த ஆதிபராசக்தியின் மூல சக்தியை ஏற்றுக்கொள்ளும் வலிமையையும் உண்டாக்கும். இதற்கு நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். தியானத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் காலதேவி உனக்கு அஷ்ட சக்கரத்தின் சக்திகள் ஒவ்வொன்றாக தருவாள். தவத்தின் போது மிகவும் கவனம் தேவை.
கண்டிப்பா நான் என் அவசர புத்தியாலையும் கோபத்தாலையும் ஏற்கனவே கைக்கு கிடைச்ச அந்த மகாசக்தியை தவறு விட்டுட்டேன். இது எனக்கு ரெண்டாவது வாய்ப்பு. இதை நான் நழுவவே விட மாட்டேன்.
இதையும் மீறி மாயாவை கட்டுப்படுத்த முயற்சித்ததைப் போல கிருஷ்ணாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தால் நஷ்டம் உனக்குத்தான்.
என்னை மன்னித்து விடு துர்முகி. உன் பேச்ச கேட்காம என் சக்தியை வீணாக்கியது ஏன் தவறுதான். இனியும் அது நடக்காது. நான் என் ஆற்றலை பெருக்கிய பின்பு உன்னோட கட்டளைப்படியே செயல்படுறேன்.
நல்லது, நான் வருகிறேன்.
லக்ஷ்மி, லக்ஷ்மி,
ம் சொல்லுங்க.
நேற்று ஒன்றை கொடுத்தல்ல வாட்சு, அதை கொண்டு வா.
அதை நான் கிருஷ்ணாட்ட கொடுத்துட்டேனே.
அவதுக்கு அந்த வாட்சு கட்டியிருக்கான்? நான் உன்கிட்ட தானே கொடுத்தேன்.
அப்போ நீங்கள் அதை கிருஷ்ணாவுக்காக வாங்கிட்டு வரலையா? அவன் அவனுக்கு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இப்போ எப்படிங்க அவன்கிட்ட இருந்து கேட்கறது?
லக்ஷ்மி, அது இன்ஜினியருக்கு கொடுக்க வேண்டியது, கொண்டு வர சொல்ல அவனை. கிருஷ்ணா, கிருஷ்ணா இங்க வா.
அப்பா சொல்லுங்கப்பா.
கிருஷ்ணா, அந்த வாட்சை கழட்டு, அது உனக்கு இல்லை.
ஏன்பா?
டேய், அதை நான் இன்ஜினியருக்கு கொடுக்கணும். அதை கழட்டு, உனக்கு நான் வேற வாங்கி தரேன்.
என்னப்பா நீங்கள் எனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேறீங்க? ஸ்கேட்டிங் போர்டு கேட்டேன், அதுவும் எனக்கு இல்லை. இந்த வாட்சாவது எனக்கு கிடைக்கும்னு நினச்சேன், அதுவும் எனக்கு இல்லை. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க?
வாட்சை கழட்டி கொடுன்னு சொன்னேன் உன்னை நான்.
ஏங்க அதான் டெண்டர் கிடச்சிருச்சுல்ல, இன்னும் எதுக்கு இந்த கிஃப்ட்லாம்? ம் சரி, அவங்களுக்கு கொடுக்கெல்லாம் காசு இருக்குது. ஆனால் நம்ம பையன் ஒரு மாசமாக ஸ்கேட்டிங் போர்டு கேட்டுட்ருக்கான். அதை வாங்கி தர மனசில் இல்லை உங்களுக்கு?
லக்ஷ்மி, ஆல்ரெடி பல டென்ஷன் இருக்கேன், ஏன் இப்படி குத்தி பேசிட்டு இருக்க?
இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் முக்கியம்தான், ஆனால் அதே மாதிரி கிருஷ்ணாவையும் நம்ம பார்க்கணும் தானே. நீங்கள் இவ்வளோ ஓடியாடி வேலை செய்கிறது யாருக்காக? நம்ம குடும்பத்துக்காக தானே, நம்ம பையனுக்காக தானே. அவன் எத்தனை நாளாக அந்த ஸ்கேட்டிங் போர்டு கேட்டுட்ருக்கான். இப்போ தான் உங்களுக்கு ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சுல்ல, கொஞ்சம் அவனுக்கு அதை வாங்கி கொடுத்தாதான் என்ன, அவனும் சந்தோஷப்படுவான் தானே.
இந்த வீக்கெண்ட் ரெடியா இரு, நம்ம ஸ்கேட்டிங் போர்டு வாங்க போகலாம். ம், சந்தோஷமா? ம்.
இந்தாங்கப்பா வாட்சு.